அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலும் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். திருச்செந்தூர் வேலவனை, திருச்செந்தூர் வேலவனை வேண்டிக் கொண்டு எல்லாம் வல்ல செல்வங்களை பெற்று நீங்கள் எல்லாம் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி வந்து குழந்தை பேர் தள்ளி போகுது இல்லையா, அதுக்கு சம்பந்தமாக நம்ம வாஸ்துவில் தீர்வு காண முடியுமா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். சரி, அவருக்காக இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி ஒரு கலாச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீர்கெட்டு போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பஃபே சிஸ்டம் அப்படின்னு பாபிக்யூ அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில், மற்ற ஊர்லேயும் இருக்கும் இந்த மாதிரி பாபிக்யூ ரெஸ்டாரண்ட்டு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபாய், 800 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். நீங்கள் பே பண்ணிட்டு ஒரு ஆளுக்கு போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது உள்ளே போயிட்டு அவங்க அங்கே இல்லை, அங்கே உள்ளே இருக்கிறத எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். பணம் பே பண்ண கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. அவங்க சொல்கிற அமௌண்ட்டு 1000 ரூபா 2000 ரூபா கட்டிட்டிங்கன்னா அங்கே உள்ளே இருக்கிறத எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். பணம் பே பண்ண அதுக்கு எக்ஸ்ட்ராலாம் காசு கிடையாது. ஒன் டைம் பே பண்ணிட்டா போதும். அன்றைக்கி ஒரு நாள் ஒரு 2 மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. அது உள்ளே ஃபுல்லாக சாப்பிடலாம். எது வேணாலும் திருப்பி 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 எது வேணாலும் சாப்பிட்லாம் அப்படின்றது தான் இந்த பாபிக்யூன்னு சொல்கிறாங்க. 2000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து சாப்பிட்றாங்க ஒரு வேளை சாப்பாடு. யோசிச்சு பாருங்கள், அந்த ஒரு வேளை சாப்பாடு 2000 ரூபாய் 2500 ரூபாய் கொடுத்து சாப்பிட்லாம். எங்கே சாப்பிட்லான்னா இதே வடபழனியில் இருக்கிற க்ரீன் பார்க்கில் போயிட்டு சாப்பிட்லாம். இல்லை நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு ஒரு வேளைக்கு உண்டான சாப்பாடு என்னவோ அதை காசை கொடுத்து வாங்கி சாப்பிட்லாம். இந்த க்ரீன் பார்க்கில் கூட இப்படி தான் இருக்குது. நீங்கள் இவ்வளோ ரூபா 2000 ரூபாய் பே பண்ணிட்டேன்னா 2200 ரூபா நினைக்கிறேன். பே பண்ணிட்டீங்கன்னா அந்த உள்ள எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். இந்த சிஸ்டமே வந்து ரொம்ப மக்களை வந்து ஒரு எப்படி ஒரு குடிக்காரன் எப்படி ஒரு சரக்குக்கு அடிமையாகிறானோ அந்த மாதிரி மக்கள் வந்து காசை வாங்கிட்டு ஏதோ தின்பண்டங்களை கண்ணில் காமிச்சு அவங்களுக்கு அடிமைப்படுத்துகிறான். தேவையில்லாத பொருட்களை சாப்பிட வச்சு அவங்கள அதை தள்ளுறான். அதை இதை ஒரு யோசிச்சு பாருங்கள். நம்ம ஒரு வேளை சாப்பாடு எவ்வளோ ரூபாய் நம்ம சாப்பிட முடியும்னு நினைக்கிறீங்க? அது அந்த சாப்பாடு நம்ம அழகாக நம்ம என்ன சாப்பிட்றோமோ நமக்கு பிடிச்ச சாப்பாடு அது மட்டும் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டு வந்தால் போதும். அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தர் சொல்லலாம், நீங்கள் இது என்னங்க வருஷத்துக்கு ஒரு நாள் 2 நாள் தானேங்க சாப்பிட்டா என்ன, தப்பு இல்லை. ஆனால் உங்கள் பணம் வந்து வேஸ்ட்டாக வீண் விரயம் பண்ணுறீங்கன்னு நான் சொல்கிறேன். நம்ம இது வந்து 63 நாயன்மார்கள் அவதரித்த பூமி, வள்ளலார் அவதரித்த பூமி, நம்ம ஆண்டாள் அவதரித்த பூமி. அப்படி இருக்கிறப்போ நம்ம கொஞ்சம் திறமையாக இருக்கணும். பணத்தை வந்து வீணாக செலவு பண்ணக்கூடாது. இதை கொஞ்சம் பார்த்து அந்த சிஸ்டம் எனக்கு பிடிக்கல. ஏதோ நம்ம காசு கொடுத்தா பிடிச்சதை வாங்கி சாப்பிட்றது நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்துட்டு அங்கே எது ஒன்றாலும் நீ கொடுக்கறதுக்கு போய் சாப்பிடு அப்படின்றது அது சரியான கலாச்சாரம் மாதிரி தெரியல. இந்த கெட் டுகெதர் லைஃப் போயிட்டுருக்காங்க பற்றியா ஒரு சிலர், அந்த மாதிரி இந்த சாப்பாட்டோட ஒரு பரிமாணம் மாற்றம் வந்து அதில் போயிட்டுருக்குன்னு தோணுது. அதை கொஞ்சம் நம்ம மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாப்பிங்லாம் போவாங்க, துணி கடைக்கு எங்கெல்லாம் போகிறாங்க, ஷாப்பிங் பண்ணுறாங்கல்ல, கண்ணதை பார்த்ததெல்லாம் எடுக்கிறது. இவ்வளோ ரூபா வருமானம் வருதா, இவ்வளோ ரூபா செலவு பண்ணணுமா, மீ எடுத்துன்னு போய் ஏதோ ஷாப்பிங், அவ்வளோதான். 2 மாதத்துக்கு வாட்டி, 3 ஒரு வாட்டி, அவன் 4 போய் 5 போய் ஏதோ ஃபங்க்ஷன், வீட்டில் ஃபங்க்ஷன். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு கல்யாணம், ஒரு ஃபங்க்ஷனு, அது இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அப்போ தான் போய்ட்டு மூட்டை பை பையாக எடுத்துன்னு வருவாங்க துணி. அப்புறம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பொங்கலுக்கு துணி எடுப்பாங்க. கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க பிறந்த நாளுக்கு துணி எடுத்து கொடுப்பாங்க. அதோட கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க தீபாவளிக்கு அப்படியே எடுப்பாங்க. அப்புறம் வேறு எப்போ பெரியவங்க ஏதாவது நல்ல விஷயம் வீட்டில் விசேஷம் நடக்கிறப்போ அதை எடுத்து கொடுப்பாங்க. இப்படி தான் அது முன்னே எங்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பொங்கல் தான் துணி எடுத்து கொடுப்போம். அதுக்கே சண்டை போடணும். என் அப்பா எல்லாம் கழுத்தி அழுவணும். அப்போ தான் பொங்கல் ஒரு வாட்டி துணி எடுத்து கொடுப்பாரு. அப்படி தான் நாங்கள்லாம் வாழ்ந்தது. ஆனால் இப்போ வந்து சாதாரணமாக அப்படியே வீணாக செலவு பண்ணுறாங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கு பண்ணுறீங்க, பட் பணக்காரர் யாரும் அப்படி பண்ணுறதில்ல. நீங்கள் ஒன்றா நான் நேற்று போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அந்த ஷாப்பிங்கில் நீங்கள் போகிறீங்க பார்த்து இல்லையா, அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டு ப்ராப்ளத்தோடு இருக்குது. இந்த மூளை இல்லாதவன் அடுத்தவன் காட்டுறதை நம்பி அந்த மாயையை நம்பி வாழறான் பற்றியா, அவன்லாம் தான் அந்த மாதிரி இடத்துக்கு போவான்றான் ஷாப்பிங். ஏன்னா அவன் வீடும் அப்படி தான் இருக்கும், அவன் ஷாப்பிங் பண்ணுறான்ல, அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸும் அப்படி தான் இருக்குது. நான் வாட்ச் பண்ணேன். நீங்கள் ஒன்றா ஒரு பணக்காரர்கள் வந்து ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போகிறாங்க இல்லையா, பிராண்டட் ஐட்டம் ஏதோ எடுக்கிறதுக்கு போவாங்க. அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் பாருங்கள், நார்த் ஈஸ்ட்டு பக்காவாக இருக்கும், பக்காவாக இருக்கும் அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு. அந்த மாதிரி கடைக்கு நீங்கள் போங்க, பரவாயில்ல, ஒரு துணியாக போய் எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி கடைகளில் போயிட்டு அடுத்தவனோட நம்மளுடைய பணத்தை நம்ம நினைக்கலாம், ஏதோ இது ஆஃபர், ஐயோ இது ஆஃபர் இதோட முடிஞ்சிச்சு என்ன பண்ணுறது, இன்னி டுடே ஆஃபர் போட்டிருப்பான். நம்ம ஆளுங்க அதை பார்த்தோன்னே ஓகே இது எடுத்துடணும் அப்படின்னு எடுப்பாங்க. இவன் எடுக்க போனது ஒரு துணி, அங்கே எடுத்து வந்து 4 துணி எடுத்து வந்திருப்பான்.
தேவையில்லாத வாங்கி வீட்டில் குளிக்காதீங்க. வீட்டில் அன்யூஸ்ஃபுல் ஐட்டத்தை எடுத்து போட்டுருங்க. நான் என்ன ஏற்கனவே சொன்னது தான், நம்ம இருக்கிற வீடும் நம்ம ஷாப்பிங் பண்ணுற காம்ப்ளெக்ஸு, நம்ம சாப்பிட்றதுக்கு போகிற ஹோட்டல்ஸ் கூட நம்ம வீட்டுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் உண்டு நான் சொல்கிறேன். இதுவும் அதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரே முட்டா நம்மளுடைய கர்மாவிலேருந்து நம்ம விலகி ஓட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் யோசித்து அதை பார்த்து எங்கே சாப்பிட்ணும், எந்த ஒரு துணி கடையில் துணி எடுக்கணும், எந்த இது பிராண்டை நம்ம யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி இதுங்கெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையை பழக்க வழக்கங்களை இந்த கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்க அப்படின்னா கர்மா நம்ம சீக்கிரமாக வழி விடும். அந்த காலத்தில் கோயில் கட்டி வச்சுருக்கான், அங்கங்கே ஒரு ஒரு கோயில் கட்டி வச்சுருக்கான். எல்லா ஊர்லேயும் சிவன் கோயில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் பெருமாள் கோயில், எல்லா ஊர்லேயும் நம்ம காளியாத்தா மாரியாத்தா இருக்குது. எல்லா கோயிலுக்கும் நம்ம போனால் அந்த விஷயங்கள் நம்ம ஏன் சொல்கிறோம், ஒரு சில பர்டிகுலர் விஷயத்துக்கு இந்த கோயிலுக்கு போனால் நடக்கணும்னு எப்படி சொல்கிறோம்? அப்போது எப்படி நம்ம வந்து கணக்கு teacher, English teacher, science teacher, physics teacher எப்படி நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்களோ, சரியா, அந்த மாதிரி எல்லாமே டீச்சர் தான். டீச்சர் எல்லாமே டீச்சர், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் தனித்தனியாக இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்க அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. கணக்கு டீச்சர்கிட்ட போனால் கணக்கு ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். நீ அறிவியல் டீச்சர்கிட்ட போனால் அறிவியல் சப்ஜெக்ட் சயின்ஸ் ஈஸியாக கற்றுக்கலாம். நீங்கள் ஒரு இங்கிலீஷ் டீச்சர்கிட்ட போனால் கிராமர் நல்லா கற்றுக்கலாம். அப்போது உங்களுக்கு எந்த டீச்சர்கிட்ட நீங்கள் ஸ்பெஷல் ஃபோக்கஸ் பண்ணி போகிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நிறைவேறும்னு நான் சொல்கிறேன். அதுக்காக தான் அந்த காலத்தில் நம்ம ஆளுங்க கோயில் கட்டி வச்சான் இல்லையா, சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களாம் பயங்கரமான ஆளுங்க, பயங்கரமான ஆளுங்க. கடவுள் பக்தினா பக்தி, அப்படி ஒரு பக்தி. ப்ளஸ் அதில் சயின்ஸும் வச்சுருக்கான் நம்ம ஆள், சயின்ஸும் வச்சுருக்கான். அப்போது அந்த கோயிலுக்கு பர்டிகுலர் கோயில் நீங்கள் தேடி போகிறப்போ நமக்கு தேவையான விஷயங்கள் நமக்கு நடக்கும் அப்படின்றது தான் நாங்கள் ஆண்டாள் வாஸ்து டீமில் நான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்கிறோம். அது எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்றது. ஸோ அந்தந்த அவங்கவுங்களோட தேவைகளை பொறுத்து இருக்குது. சரிங்க, இதுவே 8 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆமாம், இது ஒரு நிறைய விஷயங்கள் நம்ம கலாச்சார ரீதியாக பேச வேண்டியது இருக்கிறதுனால தான் இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, வாஸ்துக்கு என்னங்க சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பேர் தள்ளி போகுது, கவலைப்படாதீங்க. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு லட்சக்கணக்கு, 10 லட்சம், 20 லட்சம், 40 லட்சம் கூட பே பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை டெஸ்ட் பேபின்ற முறையில் எடுத்துக்கிட்டு வராங்க. இது வந்து நம்ம கடவுளில் இயற்கையாகவே மனிதனுக்கு படைச்சிருக்கான். பெண்களுக்கு வந்து அந்த கருமுட்டைகள் உருவாகுது, ஆண்களோட வந்து உயிரணுக்கள் வந்து அதில் போய் இணையுது, இணைந்து ஒரு கரு உருவாகுது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். சாதாரண விஷயம். கடவுள் படைச்சிருக்க நம்மளோட உடம்புல எப்படி நடக்குது அது? அப்போது ஹாஸ்பிட்டலில் போயிட்டு போக நிறுத்திட்டு முதல்ல உங்கள் வீட்டை சரி பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா வெளியேற்றம் அப்படின்னு எது சொல்லுவாங்க, வாயு மூலை, அதில் கை வைங்க.
அங்கே ஏதோ தப்பு இருக்குது, அதை நீங்கள் சரி பண்ணுங்கள். சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை போய் பாருங்கள். சீக்கிரமாக கைக்கூடி நடக்கும். அதுக்கு உண்டான கோயில்கள் போய் பாருங்கள். அது நமக்கு சீக்கிரமாக அதுக்கு உண்டான விஷயங்கள் நம்ம வீடு குழந்தை பேர் தள்ளி போகுதுன்னா கவலைப்படாதீங்க. நல்ல ஒரு சிறப்பானது ஒரு குழந்தை வந்து நமக்கு பிறப்பதற்காக தான் அந்த காலங்கள் தள்ளி போகுது. நல்ல அருமையான ஒரு குழந்தை உங்களுக்கு வந்து பிறக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக காலம் தள்ளி போகுதுன்னு நிறைய பேர் வந்து பார்த்தா 40 வயசுல கூட குழந்தை பெற்று சூப்பராக அந்த பசங்க பெரிய லெவலில் அச்சீவ்மெண்ட் ஆகியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ தள்ளி போகுதுன்னா கவலைப்படாதீங்க. ஸோ இந்த விஷயம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க, வீட்டில் என்ன இருக்குது அப்படின்றத அதை சரி பண்ணிக்கோங்க. அதை சரி பண்ணிக்கிட்டு அதுக்கு உண்டான கோவில்கள் சொல்கிறோம், போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. நல்லா ஒரு சிறப்பான ஒரு குழந்தை பிறக்கும். நல்லா கூடும் நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி பேரன் பேத்தி குழந்தைங்களோட சிறப்பாக நீங்கள் வாழணும்னு சொல்லிட்டு ஆண்டாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். வேறு ஏதாவது நீங்களுக்கு வீடு டிராயிங் வேணும், புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்கன்னா தயவு செய்து சொல்கிறேன், பழைய வீடு உங்களுக்கு மாற்றுறதுக்கு மனசு வராது, உடைக்கிறதுக்கு மனசு வராது. அது இது இடிக்கணுமா அது இடிக்கணுமா கொஞ்சம் யோசிப்பீங்க. ஏன்னா பார்த்து பார்த்து ஒரு ஒரு செகண்டில் பார்த்து பார்த்து கட்டியிருப்போம் இல்லையா, அப்போ மனசு வராது. ஆனால் உடச்சி தான் ஆகணும், மாற்றி தான் ஆகணும். நான் அப்படி தான் உடச்சி நிறைய மாற்றிருக்கேன். சரி ஓகே, என் கதையை விடுங்க. உங்களுக்கு இடித்து உடச்சி மாற்றுறதுக்கு மனசு வராது. அப்போது அட்லீஸ்ட் புது வீடு கட்டுறீங்களா, நீங்களாவது ஒரு வாஸ்துக்காரனை கூப்பிட்டு வச்சு அங்கே சுற்றி வட்டாரங்கள் எப்படி இருக்குது, வெளிப்புற காரணிகள் எப்படி இருக்குது பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டு உள்ள வந்து ஆண்டாள் நம்ம வாஸ்து முறைப்படி பிளான் வரைஞ்சி அந்த வீடை வந்து பக்காவாக அந்த மாதிரி கட்டிக்கோங்க. சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. ஏங்க வாஸ்து பார்த்து வீடு கட்டணும் அப்படின்னா கட்டணும். இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் சரி, கடவுள் வந்து முகம் வந்து இங்கே தான் வச்சுருக்கு, மேலே தான் இந்த முகத்தில் தான் 2 கண் வச்சுருக்கான், 2 மூக்கு வச்சுருக்கான், 2 காது வச்சுருக்கான், வாய் வச்சுருக்காரு, எல்லாம் முகத்தில் தான் வச்சுருக்காரு, வேறு எங்கேயும் வைக்கல. அப்போது எங்கே என்ன நம்ம மூக்கு வழியாக தான் நம்ம காற்று உள்ளே போகுது, சரிங்களா? காது வழியாக காற்று உள்ளே போகுதா, இல்லை நம்ம கை வழியாக காற்று உள்ளே போகுதா, வேறு நகம் நுனி வழியாக காற்று உள்ளே போகுதா? அப்போது சுவாசிக்கிறது எங்கே எது எப்படி காற்று எப்படி உள்ளே போயிட்டு எப்படி வெளியில் வருதோ இது தாங்க வாஸ்து. நம்ம உடம்புல இருக்கிற காற்று வெளியே போயிடுச்சுன்னா உயிர் போயிடுச்சு. அப்போ அந்த காற்று உள்ளே போயிட்டு வருது இல்லையா, அதை கரெக்டாக அமைச்சிருக்காரு இல்லையா கடவுள். இதே கான்செப்டில் வீட்டுக்கும் உயிருக்கான உயிர் இருக்குது.
வீட்லேயும் உயிர் இருக்குது. அந்த வீட்டுக்கு எப்படி காற்று வரணும், எந்த வழியாக காற்று வரணும், எந்த வழியில் காற்று வெளியில் போகணும், அந்த வீட்டோட நமக்கு எப்படி ரெண்டு கை, ரெண்டு காது, தலை, உடம்பு, வயிறு, கால் இதெல்லாம் எப்படி கடவுள் வச்சு படைச்சிருக்காரோ அதே மாதிரி தான் bedroom, hall, kitchen, store room, பூஜை ரூமு இதெல்லாம் வச்சு நீங்கள் கரெக்டாக அமைச்சு அந்த வீட்டுக்கு உயிர்களை கொடுக்குறீங்க. வீட்டுக்கு உயிர் இருக்கானா நிச்சயமாக இருக்குது. நீங்கள் ஏதாவது தவறு செய்யும் பட்சத்தில் அதுக்கு உண்டான பாதிப்பை நீங்கள் என்ன தவறு செய்கிறீங்களோ அந்த பாதிப்போடு தான் நீங்கள் இருப்பீங்க. ஒரு பையன் கல்யாணம் ஆகிறது காத்துட்ருப்பான். அப்போ அந்த வீட்டுக்கு என்ன வரணும்? பெண் வரணும். உள்ள ஒரு மருமக வீட்டுக்கு வரணும். பெண்ணுக்கு உண்டான வாய்ப்பே அந்த வீட்டில் இல்லைன்றப்போ எப்படி ஒரு பெண் வீட்டுக்கு வருவா? நீ எங்கே வேணாலும் போய் ஜாதகம் பாரு, பொண்ணு பாரு, என்ன பண்ணுவ நீ? ஒன்று விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஜாதகம் தெரிஞ்சுக்கணும், ஜாதகம் மட்டும்தான் தெரியணும். வாஸ்து தெரிஞ்சுக்கணும், வாஸ்து மட்டும்தான் தெரியணும். ஜோசியம் தெரிஞ்சு வேறு ஏதாவது பில்டிங் கட்டுறோம், பில்டிங் மட்டும்தான் தெரியணும். டைல்ஸ் வரும், டைல்ஸ் ஓட்டுற மட்டும்தான் தெரியும். எல்லா விஷயமும் தெரியும் ஒருத்தன் சொல்கிறான்னா ஒன்றும் தெரியாதுன்னு அர்த்தம். ஜாதகக்காரன் சொல்கிறான்னு சொல்லிட்டு இதை பண்ணி இருக்காதீங்க. வீட்டில் ஒரு பெண் வருவதற்கு உண்டான காரணிகள் இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் ஆண் மகன் கல்யாணம் எப்படி நடக்கும்? நடக்காது, டிலே தான் ஆகும். நீங்கள் அதுக்கு உண்டான இதுவை சரி செய்துக்கிட்டு அதுக்கு உண்டான கோயில்கள் அந்த கடவுளை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வர்றப்போ உங்களுக்கு அந்த பெண் வந்து வீட்டுக்கு வருவதற்கு உண்டான காரணிகள் நிச்சயம் இருக்கும். அப்போ என்னங்க பண்ணணும் அப்படின்னா, பெண்ணோட பகுதி எது, வீட்டில் பெண்ணோட பகுதிகள் எது, அதை அவங்களுக்கு கரெக்டாக அமைச்சு கொடுக்கணும். அமைச்சிட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு பெண் தேடி வருவா அந்த வீட்டுக்கு. இல்லை என்னங்க பண்ணணும், அதுக்கு வேறு வீடியோவில் நான் சொல்கிறேன், பாருங்கள். ஸோ வீட்டை வந்து புதுசாக வீடு கட்டுறீங்களா, உங்கள் சொந்தக்காரர் யாருன்னா வீடு கட்டுறாங்களா, 40 லட்சம் 50 லட்சம் செலவு பண்ணி வீடு கட்டுவாங்க. ஒரு வாஸ்துக்காரனை கூப்பிட்டு வச்சு கன்சல்ட் பண்ணிவிட்டு வீடை கட்டுங்க. சிறப்பாக கட்டி முடிச்சுட்டு அப்புறம் இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்னு யோசிக்காதீங்க. கட்டுறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிங்க. கட்டி முடிச்சுட்டு ஒரு செகண்ட் கூட யோசிக்கக்கூடாது. அப்போது ஒரு தடவை கூப்பிட்டு விசாரித்து அந்த ட்ராயிங் பண்ணி பக்காவாக நாலு தடவைக்கு 5 தடவை செக் பண்ணிவிட்டு அந்த பிளான் பிரகாரம் வீடு கட்டிக்கோங்க. சிறப்பு. உங்களுக்கு தெரிஞ்சுக்க யாராவது வீடு கட்டுறாங்க அப்படின்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரிங்களா? 8248581550 நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டோட அளவு சொன்னீங்கன்னா ட்ராயிங் வரைஞ்சி கொடுக்கப்படும். 82 48 58 15 50 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ட்ராயிங் வரைஞ்சி கொடுக்கப்படும். சரிங்களா? இல்லை வாஸ்து பார்க்கணுன்னாலும் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. நான் நிச்சயமாக வந்து நேரில் வந்து பார்த்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு அழகாக ட்ராயிங் வரைந்து கொடுக்கப்படும். ஓகே, உங்களுக்கு நிறைய நேரம் ஆயிடுச்சு.
உங்களுக்கு இந்த வாய்ப்பை, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பளித்த இந்த பிரபஞ்சத்துக்கு மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஆலிஸ்வல். இதுவும் இதுவும் கடந்து போகும். வீரவேல் வெற்றிவேல்.